அன்புமணி மீதான ஒழுங்கு நடவடிக்கை குழு தொடர்பான கேள்விக்கு பாமக நிறுவனர் ராமதாஸ் போக போக தெரியும் என பாடல் பாடி பதிலளித்தார். கடலூர் பாரதி சாலையில் நடைபெற்ற ஐ பி எஸ் அதிகாரியின் திருமண நிகழ்வு ஒன்றில் பாமக நிறுவனர் ராமதாஸ் கலந்து கொண்டார். அப்பொழுது மணமக்களை வாழ்த்தி பேசிய அவர், பெண்கள் நம் நாட்டின் கண்கள், அவர்கள் இல்லை என்றால் நாம் யாரும் கிடையாது எனவும், நான் அரசியல்வாதியும் அல்ல, வியாதியும் அல்ல, சீர்திருத்தவாதி என தெரிவித்தார். தொடர்ந்து செய்தியாளர்களை சந்தித்த அவர், அன்புமணி ராமதாஸ் மீதான ஒழுங்கு நடவடிக்கை குழு குறித்த கேள்விக்கு பதில் அளிக்கையில் போக போக தெரியும் என பாடல் பாடி பதிலளித்தார்.
அரசியல்வாதி மயக்க பிடிச்சா விடமாட்டான்னு சொல்லுவாங்க. நான் அரசியல் வியாதி அல்ல, அரசியல்வாதியும் அல்ல, நான் சமூக சீர்திருத்தவாதி.